வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, சவுதியில் உள்ள மத்திய வங்கி, அதாவது சென்ட்ரல் பேங்கும்பாங்க, அந்த பேங்க் வந்து புதிய கட்டண விவரங்களை வெளியிட்டுள்ளது. இது வந்து அறுபது நாளுக்குள்ளே நடைமுறைப்படுத்தணும் அப்படி மாரியும் சவுதி சென்ட்ரல் பேங்க் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சரி, எ எது எதுக்கெல்லாம் கட்டணம் குறைச்சிருக்காங்க, ஒருவேளை நம்ம இந்தியா மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் பண்ணோம்னா அதில் குறைச்சிருக்காங்களா இல்லையா, அது மட்டும் இல்லாமல் புதுசாக ஏடிஎம் கார்டில் இருக்கட்டும், இல்லை பர்சனலாக இருக்கட்டும், இல்லை இங்கே லோக்கல் ட்ரான்ஸ்ஃபராக இருக்கட்டும், இல்லை இன்டர்நேஷ்னல் ட்ரான்ஸ்ஃபராக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் இந்த சமா வந்து உங்கள் கட்டணத்தை குறைச்சிருக்காங்க. எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ கட்டணம், முன்னாடி இருந்தது எவ்வளோ கட்டணம், இப்போ எந்த கட்டணம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ லாஸ்ட் வரையும் பாருங்கள். அதுக்கு அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டு, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது சவுதியில் உள்ள மத்திய வங்கி, அதாவது சமாம்பாங்க, அந்த மத்திய வங்கி வந்து புதுசாக சில கட்டடங்களை சாரி கட்டணங்களை வெளியிட்டுள்ளது. இது வந்து அறுபது நாளுக்குள் நடைமுறைப்படுத்தப்படும் அப்படிமாரி சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முக்கியமானதை மட்டும் நான் கொஞ்சம் மைன்யூட்டாக சொல்லிடுறேன். ஸோ மற்றதெல்லாம் அப்புறம் கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பேசுவோம். ஃபஸ்ட்டு, நீங்கள் ஏதாவது இப்போ பர்சனல் லோன் எடுத்திருக்கீங்க, இல்லை வெஹிக்கிள் லோன், அதாவது காருக்கு லோன் எடுத்திருக்கீங்க அப்படின்னா, முன்னாடிலாம் ஒரு பர்சன்ட் இருந்துச்சு அவங்களோட ஃபீஸு. இப்போ வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சண்ட்டாக குறைச்சிட்டோம் அப்படிமாரியும் அந்த சமா அதாவது மத்திய வங்கி வந்து அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் ஒரு புதுசாக இப்போ ஏடிஎம் கார்டு கையில் வச்சுருப்பீங்க. அந்த ஏடிஎம் கார்டு வந்து ரினியூவல் பண்ணுறதுக்கு ம ஒரு முப்பது ரூபா கொடுத்து தான் நீங்கள் ரினியூவல் பண்ணுறதா இருக்கும். ஸோ இப்போ அது வந்து பத்து ரியாலாக இருக்கட்டும் அப்படிமாரியும் மத்திய வங்கி வந்து அறிவிச்சிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ அல்ராஜி கார்டு நீங்கள் வச்சுருக்கீங்க, அது எக்ஸ்பைரி ஆகிட்டு அந்த மிஷினில் போய் ரினியூவல் பண்ணுறதுக்கு நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா முப்பது ரியால் கொடுத்தா தான் உங்களுக்கு புது கார்டே எடுக்க முடியும் அப்படிமாரி இருந்துச்சு. இல்லை டேமேஜ் ஆகிட்டோ இல்லை உடஞ்சாலோ புதுசாக கார்டு வேணுன்னா முப்பது ரியால் தரணும் அப்படிமாரி தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பத்து ரியாலாக குறைச்சிருக்கோம் அப்படிமாரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ லோக்கல் ட்ரான்ஸ்ஃபர், லோக்கல் ட்ரான்ஸ்ஃபர்னால் இப்போ ஒரு பேங்க்லேருந்து சவுதிக்குள்ளேயே, உதாரணத்துக்கு அலிமாலேருந்து அல்ராஜியோ இல்லை அல்ராஜிலேருந்து எஸ்என்பி பேங்கையோ இல்லை எ லோக்கல் ட்ரான்ஸ்ஃபர் வந்து முன்னாடிலாம் அஞ்சு ரியாலு ஸோ அப்படி இருக்கும், இல்லை ஒரு ரியாலு அப்படி மாரி இருக்கும். ஆனால் இப்போ வந்து சமா வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி ஜீரோ பாயிண்ட் ஃபைவ், அதாவது ஐம்பது அலால ஐம்பது அலாலேருந்து ஒரு ரியாலுக்குள்ளே தான் இருக்கணும் அப்படி மாரியும் இவங்க அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதேமாரி நிறைய அந்த ஸ்டாண்டர்ட் ஆர்டர் ஃபீஸெல்லாம் இலவசம் அப்படி மாரியும் அவங்க ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னாடிலாம் ஒரு ஆறு மாதம், அஞ்சு அஞ்சு மாதம், மூணு மாதம் நீங்கள் அக்கௌண்ட்டு ஆக்டிவ்லேயே இல்லை, இல்லை நீங்கள் காசு போட்டு எடுக்கலாம், ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடும் அப்படிங்கிறதையும் இப்போ ஒரு வருஷம் வரையும் மெயின்டைன் பண்ணலாம், விவரங்கள்லாம் மெயின்டைன் ஆகும் அப்படி மாரியும் இந்த மத்திய வங்கி வந்து அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இன்டர்நேஷ்னல் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு நம்ம இந்தியாவுக்கு காசு அனுப்புகிறோம் அப்படின்னா அதையும் கம்மி பண்ணியிருக்கோம் அப்படிமாரி சொல்லியிருக்காங்க.
அதேமாதிரி சில அப்ளிகேஷன்லாம் உங்களுக்கு தெரியும், ஃப்ரீயாக தான் இன்டர்நேஷ்னல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதேமாரி இன்டர்நேஷ்னல் ட்ரான்ஸ்ஃபரும் ஃப்ரீயாக பண்ணியிருக்கலாம் சில அப்ளிகேஷனில் உங்களுக்கு தெரியும். ஆனால் எல்லா கட்டடையும் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா சவுதி நேஷ்னல் வந்து எல்லா கட்டடத்தையும் கட்டணங்களையும் ரொம்ப கம்மி பண்ணியிருக்காங்க எல்லா விஷயத்தையும். அதுக்கான ஃபுல் டீட்டெயிலும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் அல்ராஜ் பேங்க் வழியாவோ இல்லை எஸ்என்பி பேங்க் வழியாவோ இல்லை alinma பேங்க் வழியாவோ நீங்கள் காசு அனுப்புகிறப்ப கிட்ட பதினேழு ரியால் பதினெட்டு ரியால் அப்படிமாரி ஃபீஸ் வச்சுருந்தாங்க உங்களுக்கு தெரியும். இதே டிஜிட்டலில் போனீங்களா இல்லை அது பர்க்காக இருக்கட்டும், ஸோ இதெல்லாம் ஃப்ரீயாக அனுப்பியிருந்தாங்க. இதே பேங்க்லேருந்து நீங்கள் இன்டர்நேஷ்னல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறப்ப அதுக்கும் ஃபீஸ் கம்மி பண்ணப்படும் அப்படிமாரி SAMA பேங்க்லேருந்து சொல்லியிருக்காங்க, அதாவது சென்ட்ரல் பேங்க்லேருந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு சின்ன அப்டேட்டு தான், ஆனால் இந்த அப்டேட்டு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து அறுபது நாளும் நடைமுறைப்படுத்தப்படும் அப்படிமாரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இது நடைமுறை அறுபது நாளுக்குள்ளே சில பேங்க் ஒரு நாளைக்கு பண்ணலாம், இல்லை சில பேங்க் இன்னும் டைம் இருக்கேங்கிறது இன்னும் ஒரு மாதம் விட்டு பண்ணலாம். ஆனால் அறுபது நாளுக்குள்ளே நடைமுறைப்படுத்தப்படும் அப்படிமாரி ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம Instagram ஐடியா இருக்கட்டும், இல்லை telegram குரூப்பாக இருக்கட்டும், இல்லை Facebook ஐடியா இருக்கட்டும், எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்கும். வாங்க பேசலாம். Thank you friends, thank you for supporting.